தங்க நிற சூரிய ஒளி துடிப்பான புல்வெளியை குளிப்பாட்டுகிறது. தாய் பன்றி தனது மூன்று பன்றிக்குட்டிகளை பார்க்கிறது. அவற்றின் சுருள் வால்கள் உற்சாகத்துடன் அசைகின்றன. ஆர்வமும் மனக்கிளர்ச்சியும் கொண்ட பெர்சி முதலில் வேகமாக ஓடுகிறார். அதைத் தொடர்ந்து சிந்தனைமிக்க ஆனால் விரைவாகச் செயல்படும் பிப்பர், மிகவும் பொறுமையான பீட்டர் தனது உடன்பிறப்புகளை கவனிக்க இடைநிறுத்துகிறார். பின்னர் மெதுவாக ஆழ்ந்த சிந்தனையில் நகர்கிறார். பெர்சி ஒரு குறும்புத்தனமான புன்னகையுடன் அவசரமாக ஒரு மெலிந்த வீட்டிற்குள் வைக்கோலை குவித்து தனது வேகத்தை கொண்டாடுகிறார். அருகில் பிப்பா கவனமாக குச்சிகளை ஏற்பாடு செய்கிறார். சற்று அதிக உறுதியான ஆனால் இன்னும் பாதிக்கப்படக்கூடிய கட்டமைப்பை உருவாக்குகிறார். பாதையில் மேலும் கீழே பீட்டர் கவனமாக செங்கற்களை அடுக்கி வைக்கிறார். அவரது புருவம் அர்ப்பணிப்புடன் செங்குத்தாக உள்ளது. பெர்ச்சியும் பிப்பாவும் பயத்தால் நடுங்குகிறார்கள். பெரிய பசியுள்ள ஓநாயின் கர்ஜனைகளும் சத்தங்களும் பீட்டரின் உறுதியான செங்கல் வீட்டிற்கு வெளியே எதிரொலிக்கின்றன. பீட்டர் உறுதியாக ஒரு பானை தண்ணீரை கர்ஜிக்கும் நெருப்பிடம் மீது வைக்கிறார். அதன் பசியுள்ள தீப்பிழம்புகள் அடிவாரத்தில் நக்குகின்றன. ஓநாய் புகைப்போக்கியில் இறங்கத் தொடங்குகிறது. கொதிக்கும் நீரில் மூழ்கும் போது ஓநாய் வலியால் அலறிக்கொண்டே இருக்கிறது. அதன் வால் எரிந்து புகைப்போக்கி வழியாக மீண்டும் மேலே சுட்டு இரவிற்குள் ஓடிவிடுகிறது.